இம்மை செய்தும் மறுமைக்கு ஆம் என் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் என்று புறநானூறு வந்து கூறுகிறது. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் என்று புறநானூறுல வந்து குறிப்பிட்டாங்க. இதுல வந்து வள்ளல்கள ஒருவரான ஆய் பற்றி வந்து கூறியிருக்காங்க. யாரு? ஏணிச்சேரி முடமோசியார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வள்ளல்கள ஒருவரான ஆய் அப்படிங்கிறவரை பற்றி இந்த பாத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நோக்கமின்றி அறம் செய்வதுதான் மேன்மை தரும் அப்படின்னு இதுல வந்து உணர்த்தப்பட்டிருக்கு. ஹிண்ட் பார்க்கலாம். ஹிம்சை பண்றான் புறம்போக்கு ஏனியில ஏறிதான் ஆய் போவேன்னு. ஹிம்சை பண்றான் முறம்போக்கு ஏனியில போய் ஏறி தான் ஆய் போவேன்னு. இம்சை அப்படின்னா இம்மை செய்தது மறுமைக்கும் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இம்சைனா இம்மை, இம்ச இம்மை. புறம்போக்கு அப்படின்னா இது புறநானூற்று பாடல். ஏனியில ஏறிதான் அப்படின்னா ஏனிச்சேர் முழுமூச்சியார், ஏணிச்சேரி முடமோசியார். ஆய் போவேன்னு அடம்பிடிக்கிறான் அப்படின்னா ஆய் அப்படிங்கிற வள்ளலை வந்து சொல்றாங்க. ஆய் அப்படிங்கிற வள்ளலை வந்து சொல்றாங்க.